எனவே போட்டிகள் தொடர்ந்து கால அட்டவணை போடுவதற்கு ஏதுவாக வெளியூரிலிருந்து வந்த அணிகள் தங்கள் அணியின் பெயர்களை விழா கமிட்டியாளரிடம் வந்து பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். காலதாமதம் செய்ய வேண்டாம். அணிகள் குறைவாக.
காவடிக்கல் எத்தனை?
Ilangathir Kabaddi Kazhagam Dindigul Mettupatti, Kodaikanal SM sports club Madurai Mattapparai, Alagarsamy brothers Keezhachampatti அணியினர் பதிவு செய்துள்ளனர். இன்னும் பதிவு செய்யாத அணிகள் விரைந்து வந்து தங்கள் அணியின் பெயர்களை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இன்று இரவுக்குள் பதிவு செய்யும் அணிகளுக்கு மட்டுமே பதிவு செய்யப்படும். எனவே விரைந்து தங்கள் அணியை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். எனவே இரவுக்குள் தங்கள் அணியின் பெயர்களை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தம்பி, அணிகள் இருந்தீங்கன்னா தங்கள் அணியின் பெயர்களை பதிவு செய்யுங்கப்பா. பதிவு செஞ்சாதான் இங்க சுற்றுகள் போடுவதற்கு ஏதுவாக இருக்கும். அணிகள் வந்திருந்தீங்கன்னா தங்கள் அணியின் பெயர்களை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். Ilangathir Kabaddi Kazhagam Dindigul Mettupatti, Kodaikanal SM sports club Madurai, Alagarsamy brothers Keezhachampatti இதுவரை பதிவு செய்துள்ளது.
ஆனால் டக்குனு இங்கே லைவ்ல என்ன பண்ணுவாங்க, போர்டு வந்து cross ஆகலன்னு வச்சுக்கோ, டக்குனு லைவ் பார்ப்போம். டக்குனு சென்டர் அப்படிதான் பார்த்தாங்க,
இன்னும் பதிவு செய்யாத அணிகள் விரைந்து வந்து பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். காலதாமதம் செய்ய வேண்டாம். இரவு தொடர்ந்து போட்டிகள் நடைபெறும்.
செக் பண்ணுவாங்க.
எனவே வெளியூரிலிருந்து வந்த அணிகள் தங்கள் அணியின் பெயர்களை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வேற அணிகள் வந்திருந்தீங்கன்னா எங்க தகவல் சொல்லிட்டு போங்கப்பா.
Third raid.
அப்படின்னா
போட்டி வீரர்களின் நலனுக்காகவே இதுவரை பதிவு செய்து வருகிறோம். எனவே வெளியூரிலிருந்து வந்த அணிகள் தங்கள் கொள்கிறோம்.
எனக்கு
போட்டி காலதாமதமாக நடந்து கொண்டிருக்கிறது. எனவே போட்டியை விரைவுபடுத்த வேண்டும். அணிகள் தங்கள் அணியின் பெயர்களை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அம்மாள் ஹோட்டலில் இருக்கிற நீ வேணும் சோறு வாங்கிட்டு வந்துடுறியா?
காவடிக்கல் பி அணியினர் 7 வெற்றி புள்ளிகளும், RSP fans club 4 வெற்றி புள்ளிகளும். Favour of காவடிக்கல் B.
அங்கங்க நின்றுருந்தீங்கன்னா உங்களோட அணியின் பெயரை பதிவு செஞ்சிருங்கப்பா, லேட் பண்ணாதீங்க.
இவங்க நல்லா விளாட்றாங்க.
போட்டியானது நேற்று இரவு நடக்கக்கூடிய போட்டி. வீரர்களின் நலனுக்காகவே சற்று தாமதமாக ஆரம்பித்துள்ளோம். எனவே அந்த நேரத்தை பயன்படுத்திக் கொண்டு தங்கள் அணியின் பெயர்களை விரைந்து பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இவங்க நல்லா விளாட்றாங்க, பச்சை பண்ணி இருக்கிறாங்க.
மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர். போட்டியானது சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. போட்டியானது நேற்று இரவு முதல் நடைபெறக்கூடிய போட்டி. வெளியிலிருந்து வந்த அணிகள் தங்கள் அணியின் பெயர்களை விரைந்து பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
முதல் பரிசு ரூபாய் 35,064, இரண்டாம் பரிசு ரூபாய் 25,064, மூன்றாம் பரிசு ரூபாய் 20,064, நான்காம் பரிசு ரூபாய் 10,064. போட்டிக்கு வந்திருக்கக்கூடிய அணிகள் தங்கள் அணியின் பெயர்களை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
காவடிக்கல் பி 9 வெற்றி புள்ளிகளும் RSP fans club 8 புள்ளிகளும் முன்னிலையில். காவடிக்கல் பி 1 புள்ளி முன்னிலையில். 9-8 ஃபேவர் ஆஃப் காவடிக்கல்.
அவர் எப்போ சொல்லுவார்? நான் எப்படி பார்க்குறது? இப்போதைக்கா? இப்போதைக்கு நான் பாட போகிறவன் எடுப்பேன், அவர் எடுப்பேனா?
ஆட்டம் தொடர்ந்து நடைபெறும். எனவே வெளியூரிலிருந்து வந்த அணிகள் தங்கள் அணியின் பெயர்களை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். போட்டி மிகவும் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
இரு அணியினரும் சம புள்ளிகள் 9-9.
ஏய் 9க்கு 9 போடுறா. அதான் சொல்கிறாருல 9க்கு 9ன்னு.
அணியின் பெயர்களை விரைந்து
பாயிண்ட் சொல்லுங்க. காவடிகள் இவங்க. ஓ, இந்த கராத்தெல்லாம் காட்டணும்னு சொல்கிறாரு அவரு.
சுற்றுகள் அனைத்தும் எவ்வித காலதாமதமின்றி தொடர்ந்து நடைபெறும். எனவே வெளியூரிலிருந்து வந்த அணிகள் அணிகளை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் ஆர். சக்கரபாணி பி அவர்கள், திண்டுக்கல் மேற்கு மாவட்ட திமுக மாவட்ட செயலாளர், தலைவர் அமைச்சர் கபடி கழகம் திண்டுக்கல் மாவட்டம்.
சரி விடு, சொல்லிட்டு எடுத்துக்கோ.
முதல் பாதி ஆட்டத்தில் அணியினரும் சம புள்ளிகள் 9 சம புள்ளிகள்.
என்னம்மா போதுமா?
Ilangathir Kabaddi Kazhagam Dindigul Mettupatti, Kodaikanal SM sports club Madurai Mattaparai, Alagarsamy brothers Keezhachampatti இதுவரை பதிவு செய்துள்ளது. இன்னும் பதிவு செய்யாத அணிகள் உடனடியாக வந்து தங்கள் அணியின் பெயர்களை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இவரை கொஞ்சம் ஓரமா
எனவே அணியின் பெயர்கள் பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அவர் தெரியாது, இவர் மண்டை தான் தெரியுது. கேமராக்குள்ள ஏதாவது பார்க்குற ரைடர் அவுட்டா?
இங்கே மாற்ற தேவையில்லை, அங்கே மாற்றினா இங்கே
ப்ரோ இங்கே பாரு ப்ரோ, இவர்
லைட்டாக ஒதுங்கினே.
அவர் எடுக்க முடியாது சொல்லு.
காவடிக்கல் பி 15 புள்ளிகள், RSP fans club 9 புள்ளிகள்.
கேமரா நின்று
முன்னிலையில் காவடிக்கல் பி.
இதில் நான் எங்கே அவர் எடுக்கிறது? என்னாச்சு? சாப்பாடு யார் நீ தம்பி தம்பி வாங்கி தர முடியாது, சாப்பிட்டு பட்னியாக சாக முடியாது. நான் காசு தரேன்.
ஒரு ரைஸு ரெண்டு ரைஸ்
ரைஸுக்கெல்லாம் தப்பா 4 பொருத்தம் வாங்கி தரப்பா.
ஏன் அவங்க காசு தருவாங்க, அம்மா.
ஆ சரி, அப்போ அவங்க காசு தர்றாங்களாம்.
நான் போய் கேட்கணும். ரெண்டு ரைஸ்
பதிவு செய்யாத அணிகள் தங்கள் அணியின் பெயர்களை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தற்போது முதல் சுற்றின் இரண்டாம் ஆட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. போட்டியானது தொடர்ந்து நடைபெறும். எனவே இன்னும் பதிவு செய்யாத அணிகள் விரைந்து பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
புள்ளி முன்னிலையில் காவடிக்கல் பி.
அதுதான் என்ன பண்ண?
பதிவு செய்யாத அணிகள் தங்கள் அணியின் பெயர்களை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இரவு 12 மணிக்குள் தங்கள் அணியின் பெயர்களை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பண்ணாத.
காவடிக்கல் B
ஏய் ஆமா, எல்லா பேரும் இதையும் பாக்குறாங்க.
to time out over, no more time out.
Score பார்த்துட்டு இருக்காங்க.
Kavadikkal B 16 வெற்றி புள்ளிகளும் RSP fans club 18 புள்ளிகள்.
இங்கே தான் இருப்பாரா?
முன்னிலையில் RSP fans club 2 புள்ளிகள்.
லைட்டா கொஞ்சம் கொஞ்சம் நகர்ந்து நின்றது தான் பரவாயில்ல. என்ன அவர் லைட்டா நான் போயிட்டு பார்ப்பேன், வீட்டில் போயிட்டு பார்ப்பேன்.
கேப்டன்ஸ் லாஸ்ட் 5 மினிட்ஸ். இரண்டு அணிகளுக்கும் கடைசி 5 நிமிடம்.
மட்டும்தான் வர்றாங்க. என்னோட சேர்ந்து இருக்காங்களோ?
ஒரு நாள் செத்தி இப்படிதான் போட்டது வெயிட்டு பிடிச்சது என்ன வந்து 65 செஞ்சாரு பாரு. அடிச்சு இறங்க அடே ஓடி இறக்கிட்டு தம்பி 10 கிலோ 10 கிலோ எப்படி இறக்கும்? 10 கிலோ இறக்க முடியாது போடா அப்படின்னு.
பண்ணிருக்க பாரு.
கடைசி 4 நிமிடம்.
பதிவு செய்யாத அணிகள் தங்கள் அணியின் பெயர்களை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதுவரை பதிவு செய்த அணிகள் Ilangathir Kabaddi Kazhagam Dindigul Mettupatti, Kodaikanal SM sports club Madurai Mattapparai, Alagarsamy brothers Keezhasampatti Mettur ஆகிய அணிகள் பதிவு செய்துள்ளது. இன்னும் பதிவு செய்யாத அணிகள் தங்கள் அணியின் பெயர்களை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கடைசி 3 நிமிட ஆட்டம்.
Third right.
உங்களுக்கு இவ்வளோ டீ வாங்கி தருவேன்ல, போய் ஃபோக்கஸ் பண்ண.
கடைசி 2 நிமிடம். காவடிக்கல் 19, RSP fans club 20. ஒரு புள்ளி முன்னிலையில் RSP fans club.
உணர்வால் ஒன்றுபடுவோம், ஒற்றுமையே பலம். ஏப்ரல் 10 மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் வட்டம் செந்துறையில் RSP fans club friends sports club இணைந்து நடத்தும் இரண்டாம் ஆண்டு மாபெரும் கபடி போட்டி. விழா நாயகர் மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அரா சக்கரபாணி பி அவர்கள், மாவட்ட செயலாளர் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட திமுக,
Third raid.
Dindigul மாவட்ட அமைச்சர் கபடி கழக தலைவர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் இரண்டாம் ஆண்டு கபடி திருவிழா தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. போட்டியானது சீரும் சிறப்புமாக நடந்து வருகிறது. இன்னும் பதிவு செய்யாத அணிகள் விரைந்து அணியின் பெயர்களை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். போட்டி தொடர்ந்து நடைபெறும். நீங்கள் பதிவு செய்வதற்கு காலதாமதம் செய்தால் இருக்கும் அணிகளை வைத்து போட்டிகளை முடித்து விடுவோம்.
காவடிக்கல் 19, RSP fans club 24, favour of RSP fans club.
ஆட்டம் முடிவடைந்து விட்டது. போட்டியில் வெற்றி பெற்ற அணி RSP sports. இன்னும் பதிவு செய்யாத அணிகள் தங்கள் அணியின் பெயர்களை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். போட்டி தொடர்ந்து நடைபெற உள்ளது.